வணக்கம் வியாபார நண்பர்களே. இந்த பதிவு எதற்காகனா, இந்த வருஷம் வந்து வெங்காய விலை கொஞ்சம் கொஞ்சமாக ஏறிட்டே இருக்குது. இப்போ இருந்து மகாராஷ்டிராலேருந்து தமிழ்நாட்டுக்கு ஒரு வெங்காயம் வரணுன்னா மீடியம் சைஸு இன்றைக்கி ரேட்டுக்கு முப்பத்தஞ்சு ரூபா ஆகிடுது அடக்க விலை. இன்னும் வர்ற காலங்களில் செப்டம்பர், அக்டோபர் இந்த ரெண்டு மாதத்தில் வந்து வெங்காயத்தோட ரேட்டு எழுபது டு எண்பது, தொண்ணூறு அந்த மாதிரி ரேட்டுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு மீடியமான வியாபாரிங்க, பெரிய லெவல் வியாபாரிங்களாம் அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா எடுத்து ஸ்டாக் வச்சிடுறாங்க. ஏன்னா அவங்கக்கிட்ட இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு நிறைய மணி இருக்குது, அதனால் எடுத்து வச்சுறாங்க. நான் சொல்கிறது பார்த்திங்கன்னா மீடியமான வியாபாரிங்க, ஒரு லோடு ரெண்டு லோடு எடுக்கிறவங்க, இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு ஸ்டாக் வைக்கிறதுல வந்தவொடனே எடுத்து கை மாற்றிடுறாங்க. இவங்களுக்காக தான் இந்த பதிவு. எப்படி ஸ்டாக் வைக்கணுன்றதை ஒரு வர காலங்களில் இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே வீடியோலாம் போடுறோம். அது பார்த்திங்கன்னா கேஜ் போட்டு எப்படி ப்ளோயர் செட் பண்ணுறது இதெல்லாம் சொல் சொல்லித்தரோம். அதை விட்டுட்டு இப்போது நான் என்ன சொல்ல போகிறேன்னா, வர்ற காலத்துக்கு முன்னாடியே வந்து வெங்காயம் வந்து ஒரு லோடுக்கு மினிமம் வந்து ஒரு ரெண்டு லட்ச ரூபா அந்தளவுக்கு லாபம் கிடைக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? அதாவது ரெண்டு லட்ச ரூபா லாபம் கிடைக்கணுன்னா இப்போது வந்து முப்பத்தஞ்சு ரூபா ரேட்டு போய்ட்டுருக்கு. இதே வெங்காயம் பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு ரெண்டு ஒரு அறுபது நாள் டு எழுபது நாள் நம்ம ஸ்டாக் வச்சா அது அப்படியே டபுள் ஆகும், அப்படியே எழுபது ரூபா ஆகும். இந்த வெங்காயத்தோட ரேட்டு அடக்க விலையே, ஹோல்சேல் விலையே வந்து எழுபது ரூபா ஆகும். ரீட்டைல் வந்து நூறுரூவா கூட போகும், அது நம்ம பண்ண முடியாது. நான் ஹோல்சேல் விலையை சொல்கிறேன். ஒரு ஒரு டன்னுக்கு குறைஞ்சது உங்களுக்கு ஒரு கிலோவுக்கு உங்களுக்கு முப்பத்தஞ்சு ரூபான்னு வச்சுக்கோங்க. லா அதாவது இப்போத்துலேருந்து சொன்னால் அதில் ஒரு பதினஞ்சு ரூபா வந்து உங்கள் செலவு போய்டும். அதாவது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் வைக்கிறீங்கன்னா அதுக்கு செலவுன்னு ஒன்று இருக்குல்ல. அதாவது கிரில் ரெடி பண்ணணும், ஆங்கிலம் வாங்கணும், இன்னும் லேபர் கூலி இருக்குது, ப்ளோயர் செட் பண்ணணும், அதுக்கு பழுப்பு வாங்கணும், ப்ளோயர் வாங்கணும், கரண்ட்டு பில்லு, இதெல்லாம் செலவு வந்து ஒரு இருபது டு இருபத்தஞ்சி ரூபா செலவாயிடும் உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு முப்பத்தஞ்சு ரூபாயில் பார்த்தீங்கன்னா கிலோவுக்கு ஒரு பத்து ரூபா நிற்கும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து முயற்சி பண்ணுறவங்களுக்கு இந்த சொல்கிறேன். ஏற்கனவே இந்த செட்டிங்கெல்லாம் வச்சுன்னுக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு முப்பது ரூபா கூட வரும், இருபத்தஞ்சி ரூபா, இருபது ரூபா, இருபது ரூபாய்க்கு மேலே தான் வரும். ஸோ முதல்ல தடவையாக நான் வந்து ஒரு கிரில் செட் பண்ணி வைக்க போகிறேன்னா உங்களுக்கு ஒரு கிலோவுக்கு வந்து பத்துலேருந்து பதினஞ்சு ரூபா கிடைக்கும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு டன்னுக்கு உங்களுக்கு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் கிடச்சா ஒரு லாரிக்கு வந்து மினிமம் சின்ன லாரின்னு பார்த்தீங்கன்னா பத்தொம்பது டன்னு உங்களுக்கு குறைஞ்சது வந்து ரெண்டு லட்ச ரூபா தாராளமாக கிடைக்கும். ஒரு லாரியில் ரெண்டு லட்ச ரூபா சம்பாதிக்கணும்னா நீங்கள் எடுத்து ஸ்டாக் வைக்கணும். ஒரு அறுபது டு எழுபது நாள் வந்து கரண்ட்டெல்லாம் ப்ளோயர்லாம் போட்டு அது நல்லா காய்ச்சலாக வச்சுட்டிங்கன்னா எழுபது ரூபா தாராளமாக வந்து ஹோல்சேல் விலைக்கே விற்கலாம். அன்றைக்கி வந்து ரேட் வந்து நூறுரூவா வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இந்த வருஷம். ஏன்னா இப்போது அந்த கணி கணிப்பு அந்த மாதிரி சொல்லிட்டு சொல்லிகிட்டு இருக்காங்க. வெங்காயம் வரத்து கம்மியாகிட்டு இருக்குது, அரைவல் ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால வெங்காயம் விலை கிடுகிடுன்னு ஏறிட்டே இருக்குது. இந்த வருஷம் வந்து கண்டிப்பாக வெங்காயத்தோட விலை நூறுரூவா தொடும். ஹோல்சேல் பங்கு பண்ணுறவங்களுக்கு எழுபது டு எண்பது ரூபா கிடைக்கிறதுக்கு ஒரு எண்பதுலேருந்து தொண்ணூறு பர்சன்ட் நூறு பர்சன்ட் கூட வாய்ப்பு இருக்குது. இன்னும் ரெண்டு மாதத்தில் ஒரு எழுபது நாள் கழித்து இன்றைக்கி விற்கிற வெங்காயத்தை விலை விலை முப்பத்தஞ்சு ரூபான்னா அன்றைக்கி எண்பது ரூபா எழுபது ரூபா இருக்கும். ஸோ ஒன்று புதுசாக தொழிலுக்கு வரவங்க இல்லை மீடியமாக இருக்கிறவங்க இவங்கெல்லாம் எடுத்து வியாபாரம் பண்ணிக்கோங்க.
அதே போல் ஸ்டாக் வைக்கிறது எப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல குடோனில் போய்ட்டு பார்த்து அவங்க எப்படி ப்ளோயர் வச்சுருக்காங்க, எப்படி வெங்காயத்தை வந்து கிரில் போட்டு வச்சுருக்காங்க, என்ன க வந்து வெங்காயம் எடுக்கிறாங்க. அதாவது ரெண்டு வெங்காயம் இருக்குது வெங்காயத்தில், ஒன்று சிவப்பு வெங்காயம் மகாராஷ்டிராவில், இன்னொன்று கார்வா சொல்லுவாங்க. கார்வா தான் நீங்கள் எடுத்து வைக்கணும். அது மாற்றி வச்சிங்கன்னா. நன்றி, வணக்கம்.